ஓம் ஸ்ரீ குருவே சரணம். அருணாச்சல சத்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் தம் சித்தமகா சத்குருவாம் ஸ்ரீ இடியாப்ப சித்புருஷரிடம் பெற்ற குருகுலவாச அனுபூதிகளை பற்றி இங்கு காண்போம். இது அடிமை கண்ட ஆனந்தம். இது ஒரு சிறு அங்கமே. இங்கு இடம்பெற்றுள்ள கதாபாத்திரங்கள் ஸ்ரீ இடியாப்ப சித்புருஷர், ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் மற்றும் ஒரு பெரியவர் ஆவார். ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளே சிறுவன் ஆவார் இந்த கதையில். காதை நன்கு தீட்டிக் கொண்டு என்ன பேசுகிறார்கள் என்று கூர்ந்து கவனித்தான். பெரியவர் பேசுவது ஏதோ ஒரு பாஷை போல் இருந்தது. ஆனால் என்னவென்று புரியவில்லை. மீண்டும் மீண்டும் கவனித்து பார்த்தான். ஒன்றுமே புரியவில்லை. என்னடா இது, நமக்கு புரியாத பாஷையில் இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வாத்தியார் குரல் நமக்கு பரிச்சயமான குரல், ஆனால் பாஷை என்னவென்று புரியவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது நடந்து வரத் தொடங்கினார்கள். அந்த சத்தம் கேட்டதும் சிறுவன் பத்தடி பின்னோக்கி வந்தான். பெரியவர் திரை சீலையை விலக்கி வந்து விட்டார். ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக வந்து, வாடா பெருமாள், நமக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார், அதனை போல் நாம் முடிச்சுவிட்டு வருவோம் என்று சிறுவனை அழைத்து கொண்டு நடந்தார். வாத்தியார் அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க என்று தெரியாதது போலேயே கேட்டான். பெரியவர் கோபத்துடன், இதையெல்லாம் நல்லா வேவு பாப்பாய், சும்மா இருக்கிற நேரத்துல கோவிலை பெருக்கி சுத்தம் பண்ணி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டிருக்கலாம்ல, அங்கதான் விளக்கமாறு இருக்குல்ல. ஒரு கோவிலுக்கு வந்தா சும்மா உட்கார்ந்துட்டு மத்தவங்க என்ன பண்றாங்க என்ன பேசுறாங்க இதை பார்ப்பதே வேலையா போச்சு. கேட்டா பொழுது போகலன்னு சொல்றது. உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? கோவிலுக்கு வந்தா அங்க இருக்கிற குப்பையை எடுக்கணும், சுத்தம் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி இருக்கேன்ல. அதை விட்டுட்டு நான் என்ன பேசுறேன்? பெருமாள் அதாவது இடியாப்ப சித்தர் என்ன சொல்றார், இதை வேவு பார்க்கறதே கதை திரட்டி உட்கார்ந்திருக்கிறது தான் வேலையா இருக்கு என்று பெரியவர் கோபத்துடன் ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளை பற்றி கூறினார்.